வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் குமரசுரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ தொடங்குறேன். அகலினை கொண்டு போய் ஸ்கூல் விட்டுட்டு வாரத்துக்குள்ள நான் படுற பாடு இருக்கே ஒவ்வொரு நாளும். அப்பப்பா கொஞ்சம் குளிரும் துவங்கிட்டுங்கோ, பயங்கர குளிராக இருந்துச்சு. கொண்டு ஸ்கூல் விட்டு வந்தாச்சு. ஒரே ஆள் சிக்கன் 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 என்று கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போ நான் இன்றைக்கு சிக்கனில் சிக்கன் மின்ஸ்ன்னு சொல்லுவாங்களோ அது வாங்கின்னு வந்தேன் நான். அவருக்கு கொஞ்சம் வடை கொஞ்சம் விருப்பம். அப்போ பருப்பு வடை போட்டு சிக்கன் மின்ஸு அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் அப்படி குழைச்சிட்டு வடை மாதிரி தட்டி கொடுப்போம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் நான் நேற்று டெஸ்கோ வேலையால் வரைக்குள்ளே. அதுதான் இப்போ செய்ய போகிறேன். வாங்கோ செய்வோம். கொஞ்ச நேரம் நான் படுத்து ரெஸ்ட் எடுத்து போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ நான் அவரை கொஞ்சம் ஸ்கூல் விட்டு வந்தேன் நான். கொஞ்சம் லேட்டாக ஒரு 1 ஹவர் கழிச்சு செய்ய போகிறேன். ஓகே, செய்ய துவங்குவோம் வாங்கோ. இங்கால சிக்கன் கறி வைக்க போகிறேன். சிக்கன் கறி இன்றைக்கு சிக்கன் வடை. சிக்கன் வடை செய்கிறதுக்காக வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சியும் பூடும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் அரைக்க போகிறேன். இங்கே மிக்சி வருது. இங்கே பாருங்க, கடலைப்பருப்பு ஊற வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பு போட்டு தான் சிக்கன் வடை செய்ய போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். அது ஊறுது. அது கடலைப்பருப்போட சேர்த்து தான் இந்த இஞ்சியையும் பூடையும் சேர்த்து அரைக்க போகிறேன். அது அங்கே இருக்கட்டும். இங்கே பாருங்க, இதுதான் இந்த சிக்கன் மீன்ஸ் சிக்கன் அரைச்சது. அரைச்ச சிக்கன் இப்படி பக்கெட்டில் போட்டு டெஸ்கோவில் எல்லா இடமும் இங்கே லண்டனில் ஊர்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேயும் லண்டனில் விற்கிது. இது நான் நேற்று வாங்கின்னு வந்தது. இதைத்தான் போட்டு இப்போ சிக்கன் வடை செய்ய போகிறேன். இவர் போயிட்டார் அகலின ஸ்கூல் எடுக்கிறதுக்கு. சிக்கன் கறிக்கு ப்ரிப்பேர் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு சிக்கன் கறியும் ரைஸும் சிக்கன் வடையும். இப்போ அகலியன் ஸ்கூலால் வருவார், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அம்மம்மா பயங்கர ஒரு 3 ஹவர்ஸ் எப்படி போகுதுன்னு தெரியாது. அகலியனுக்கு 3 ஹவர்ஸ் தான், அவருக்கு நர்சரி 8:45 to 11:45. பாருங்க, அதுக்குள்ளே டைம் போயிட்டு நான் இந்த வடையை செய்வோம்னு சொல்லி போட்டு கொஞ்சம் நேரம் பெட்டில் படுப்போம்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ஃபோனை அப்படியே பார்த்து பார்த்து படுத்து கொண்டு தான் டைம் ஆயிட்டுது. இவரும் ஒர்க்கால் வந்துட்டார். அப்போ தான் போய் குடிக்கணும் வாரேன்னு சொல்லி போட்டு போயிட்டாரு. ஓகே, அதுக்குள்ளே நான் இதில் எல்லாத்தையும் கட் பண்ணி சிக்கன் வடையை ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு வலிக்கிட்டுட்டேன். எப்படியும் ஒரு 15-20 மினிட் பிடிக்கும். என்ன ரஃபிக் தானே, கொஞ்சம் ரஃபிக்காக இருக்கும். மம்மி மம்மி என்னோட வருவார். வரைக்குள்ள அவரை காட்டுறேன். ஸ்கூலால் வரப்படுகிறது ரெண்டு பேரும்.
Hello darling. Hello.
Cake.
Hello.
Cake.
கேக்கோ? வந்தோன்னு என்ன கேக்கு? அம்மா இஞ்சி சிக்கன் கறி, சிக்கன் வடை,
Cake.
Cake யார் வந்தது? வந்தோடனே cake. Okay, mummy do chicken vada, okay?
Cake.
கடலைப்பருப்பு ஒரு கொஞ்சம் அரைக்காம எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ சிக்கனை போடுவோம். அரைச்ச சிக்கன், அரைச்ச சிக்கன், அரைச்ச கடலைப்பருப்பு, வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய். இப்போ நான் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் போட போகிறேன். I love you, love you, mommy kiss, love you. இது கட்டத்தூள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க.
You like mommy?
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் போடுங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம்,
Tomato. You like mommy?
கொஞ்சம் நச்சீரகம்,
Yes or no?
கொஞ்சம் கரம் மசாலா பவுடர், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே ஒரு பான் வச்சு எண்ணெய் வச்சுட்டேன். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் இப்படி இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைக்க போகிறேன். தண்ணி ஒன்றுமே நான் சேர்க்க இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக அப்படியே பிடிச்சி பிடிச்சி வைக்க போகிறேன். வச்சுட்டு தட்டி இப்படி இப்படி தட்டிட்டு போட போகிறேன். பொரிய போட்டுட்டு பாருங்க, உருண்டையாக்கிட்டு.
Vada, vada. ஆமா, வடை.
ஒரு ஆட்டம் இறக்க போகிறேன்னு பாருங்க. பொன்னிறமாக வர அப்படியே இறக்கினா சரி. எஸ், சிக்கன் வடை ரெடி ஆயிட்டுது. வாவ், அகலியனுக்கு சிக்கன் வடை மம்மி ப்ரிப்பேர். சிக்கன் வடை பாருங்க, ஒருக்கா காலி ஆயிட்டுது. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நாங்கள் கௌஷி. Thank you all. Bye bye. என்னோட வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன்.